ஒண்ணுமே தெரியலையே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பிரம்மனுக்கு மூடு வந்து ஒன்ன படைச்சிட்டான்.
என்னமோ குடும்பம் நடத்துற மாதிரி கேக்குற, வேண்டாம்டா.
ஏண்டா பிரம்மன் என்ன அவங்க அம்மா கூட கள்ள தொடர்புல இருந்தாடா பத்தாரு? என்னடா லிரிக்ஸ் இது?
மணியோ இப்போ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
நேற்று கல்யாணம் ஆன 2K kids கூட குழந்தை பிறந்திருக்குமாடா. ஆனால் இன்னுமாடா இந்த மட்ட சங்குக்கு ஒரு எண்டு இல்லை. படம் ரிலீஸ் ஆகி 2 மாதம் இருக்குமாடா. இன்னுமாடா இதை வச்சு ஓட்டிட்டு இருக்கியே?
இவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவரையும் தேடுறீங்க நீங்க?
அவருக்கு வயித்துல தொப்பை இருக்கும், எனக்கு உடம்பு ஃபுல்லா தொப்பை இருக்கும்.
அது பாகுபலியா இல்லாட்டா செத்த எலியா அதெல்லாம் எங்களுக்கு முக்கியமே இல்லை, அது தேவையும் இல்லை. முதல்ல அண்ணன் வந்து ஜட்டி போட்டுக்காரான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது ஜட்டி போடாத மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அண்ணன் தொப்பையே ஜட்டியை மறைச்சிடும்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
வைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்க.
வேற மாதிரி இருப்பாரு. எப்படி இருப்பாரு? பட்டாப்பட்டி அழுக்கு வேட்டி, வாயில பேடி, இப்படி எல்லாம் இருப்பாரு.
மலையேறும் எறும்பின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது.
ஒரு பொண்ணு ரீல்ஸ்க்காக எவ்வளோ கஷ்டப்படுது இருந்தாலும் reels பண்ணும்போது கூட தாவணி போட்டு வந்து விவசாயம் தான் பண்ணுது. அதுக்கு நம்ம பாராட்டி ஆகணும்.
போயிட்டடா, நீ எங்கேயோ போயிட்ட.
My hormone balance damage.
அழகாதனடா இருக்கு.
பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல I am ஒரு லக்கி மேன்.
சேரீல எவ்வளோ அழகா இருக்கா. ஒத்து போடுற ஆடுற பொண்ணுங்களை விட இந்த மாதிரியான பொண்ணுங்களை தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம்.
எப்படி
மணி ஆடிக்கிட்டு இருந்தா இவன் கூட இவ எதுக்கு ஜோடியா போட்டு நடிச்சிட்டு இருக்கா?
ஹலோ, ஒரு வயசு பொண்ணை இத்தனை பேர் முன்னாடி கையை பிடிச்சி இழுத்துட்டீல.
ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
இனி யார் என் கையை பிடிப்பா?
அதனால அதெல்லாம் முடியாது.
நீயே பிடிச்சுக்கோ.
மணியோட உள் மனசுக்குள்ள போய் எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான் உன்னை பார்க்க போது சிவகார்த்திகை மாதிரியே இருக்குன்னு. ஆனால் அதையும் நம்பி சிவகார்த்திகை மாதிரியே பண்ணிட்டு இருக்கான். அவங்ககிட்ட சொல்லி நிறுத்துங்கடா, இவன் எந்த ஒரு ஆங்கிளையும் சிவகார்த்திகை மாதிரியே இல்லை.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வாரத்துல திக்கி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
என்ன நான் ஒரு பாட்டா கூடவாது? உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமாடா.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட சேரீல நல்லா தான் இருக்கா ஏதாவது சொல்லி ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தா ட்ரோல் பண்ண கண்டென்ட்டே இல்லையே.
என்ன இது?
எவன்டா அது? ஏன் லைவ்ல வந்துட்டு உனக்கு வேற வேலை இல்லையா? எப்ப பாரு லைவே போட்டுட்டு இருக்க, போய் வேற வேலை இருந்தா பாருன்னு கூற சொல்ல யாருடா அது?
மரியாதையா சொல்ல போறீங்களா இல்லையா? அடிச்சது
கேக்குறாரு, சொல்லாதீங்கயா. சொல்லுங்கயா.
டேய், எனக்கு 1008 வேலை இருந்தாலும் இது எனக்கு ஒரு வேலை தாண்டா. எப்படிரா வீட்டுல தண்டை சோறு சாப்பிட்டு கொண்டு பப்பர பேண்ட் படுத்து கிடந்து கொண்டு வெட்டியா கமெண்ட் போட்டுக்கொண்டு என்ன வேற வேலை இல்லையான்னு சொல்லி கேட்கிறியா?
சமகலை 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 சமகலை.
கமெண்ட் பண்றவங்களாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கப்பா. இப்போ கமெண்ட்டுக்கு ரீப்ளே எல்லாம் பயங்கரமா இருக்கு. அந்த கமெண்ட்டை தனியாக எடுத்து அதுக்கு தனியாக ஒரு ரீப்ளே பண்றேன்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோ போட்டு நல்லா கும்மு கும்முன்னு குமுறாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சிகரெட்டு போடுவோம் வாயா, சிகரெட்டு போனா எல்லாம் சரியாயிருமே, அதெல்லாம் யோசிக்க தோணாதியா.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
கட்டிலுக்கும்
இவதான் என் காதலின.
5-6 தொட்டில்.
டேய் விமலா பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்க நீ? நடு ரோட்ல ஒரு வயசு பையன் கூட பேச விட்டு வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பிக்காளி.
அந்த பொண்ணு அந்த பையன் ஷர்ட்டை பிடிச்சிட்டு எங்க தர தரன்னு இழுத்துட்டு போகுது. அதுவும் பாருங்களேன், மூஞ்ச மறைச்சிட்டு வந்திருக்கு. வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா தரிமடி உள்ளணும்னு அந்த பொண்ணுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம்.
காதல் வசப்பட்டு பார்த்தது தப்பா?
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
கழுத்தில் மாலை விழ நினைச்சது தப்பா தாயே?
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ரெண்டுமே தப்பு இல்லை. இந்த வீடியோ பார்க்க வந்த எங்க மேலதான் பெரிய தப்பு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே அவளை வச்சுக்கிறேன்.
அந்த பொண்ணோட டான்ஸ் வந்து வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன, அந்த கேமராவோட குவாலிட்டி தான் ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த கேமராவை கொஞ்சம் துருப்பி வச்சிருந்துருக்கலாம். வெளிச்சம் பயங்கரமாக அடிக்கும், அதனால் அந்த பொண்ணோட ஃபேஸே சரியாக தெரில.
எந்த பயனும் இல்லை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன ஆட்டம் ஆடுறாரு, நான் கூட பெருசாக கொஞ்சம் குறைச்ச எடை போட்டேன். மனுஷன் என்ன ஆட்டம் ஆடுறாரு, நான் கூட பெருசுக்கிட்ட தோத்துறோம் போலயே.
இதெல்லாம் கண்டுக்கப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
இல்ல, தண்ணி அடிச்சிருக்காதீங்க.
சேவை செய்யறதுக்குன்னு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கா?
பொண்டாட்டி இருக்கா?
இல்ல இல்ல.
இல்ல பொண்டாட்டி இருக்கா? இல்ல. பொண்டாட்டி இருந்தா ஓவரா தண்ணி அடிக்கணும்.
அடங்கம்மால போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
இது என்னடா புதுசாக இருக்குது, பொண்டாட்டி இருந்தால் சரக்கு அடிக்கணுமா? மனுஷன் மனசுக்குள்ளே எவ்வளோ வேதனையை வச்சுருக்கான். அதனால தான் நம்ம நாட்டில் சாராய கடை மட்டும் நஷ்டத்தில் ஓடாமல் லாபத்தில் ஓடுது போல.
இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
ஒவ்வொரு சக்சஸ்ஃபுல் மேனுக்கும் பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
இது தெரியாம போச்சு.
நீ எதுக்கும் சிரிக்காதம்மா, உன் புருஷன் வந்து எண்ணெயை ஊத்துனா கண்டிப்பாக தீ வச்சு விட்ருவான். எதுக்கும் அடுத்த என்ன சொல்ல வரான்னு நீனே கேளு.
அங்கே பாரு.
நீங்க சக்சஸ் ஆகலையா? யாருக்கு தெரியும், பொண்ணு சேஞ்ச் பண்ணி பாருங்க, சக்சஸ் ஆகலாம். நானும் ஆகல இன்னும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பான்.
எது நீ சக்ஸஸ் ஆகலைன்னா உன் பொண்டாட்டி தான் காரணமா? ஏன்டா உன் பொண்டாட்டி அது பாட்டுக்கு துணி தானடா காய போட்டு இருந்துச்சு.
நான் செவனேன்னு துணி தானடா காய போட்டிருந்தேன், யார் வம்பு தும்புக்கு போனா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.